Ishara Sewwandi தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், விரைந்து செல்லும் போலீசார். Ranil Wickremesinghe வை காப்பாற்ற முனைந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பதில் பணிப்பாளர் சிக்கிய ஆதாரங்கள். தேசிய போர் வீரர்களை இந்த அரசாங்கம் கடுமையாக தண்டிக்கின்றது, எனவே எல்லோரும் ஒன்று சேருங்கள், மஹிந்த தரப்பின் அவசர அழைப்பு. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு தலைவரான பத்மேயின் தொலைபேசியிலிருந்து மீட்கப்பட்ட மிக முக்கியமான ஆதாரம், அதிர்ச்சியில் போலீசார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் உதவி பணிப்பாளர் மருத்துவர் ருக்ஷன் பெல்லான முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe குறித்து ஊடகங்களுக்கு அளித்த அறிக்கைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி மருத்துவர் ருக்ஷன் பெல்லான ஊடகங்களுக்கு அளித்த அறிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சின் புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கிடையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் ருக்ஷன் பெல்லானவிடம் இருந்து வாக்குமூலங்களை பெற்றிருந்தது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு அவர் தேசிய வைத்தியசாலையில் இருந்த சமயம் மருத்துவமனையின் உதவி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லான பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். இவற்றில் பல போலியானது என்பதும் தற்போது வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையிலேயே சுகாதார அமைச்சானது இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. எதிர்வரும் ஆறாம் திகதி நடைபெற இருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு முடிவு செய்துள்ளது. இன்று கொழும்பில் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு இந்த முடிவை எடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை இந்த மாதம் வேறு ஒரு திகதியில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனை மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களின் கோரிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கணமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொன்ற வழக்கில் தொடர்புடைய மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற ishara sewwandi நாட்டிலிருந்து தப்பிச் சென்றது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த பாதாள உலக குழு கும்பல் தலைவரான கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து ஆகியோர் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் முற்றுமுழுதாக தெளிவாகியுள்ளது.
இருப்பினும் கணமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றதில் தொடர்புடைய துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் புத்தளம் பாலாவி பகுதியில் காவல்துறை சிறப்பு பணிக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றார். அதன்படி சந்தேக நபரான செவ்வந்தி கைது தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன்படி இசாரா செவ்வந்தியை கைது செய்ய இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் காவல்துறையினரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. இருப்பினும் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கெசல் பத்ர பத்மே மற்றும் இந்த கொமாண்டோ சலிந்து பிற குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல உண்மைகளை அவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் இசாரா செவ்வந்தி எங்கே இருக்கின்றார் என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியை கைது செய்ய சர்வதேச காவல்துறையுடன் இணைந்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். போர் வீரர்களின் துன்புறுத்தல்கள் கவலைக்குரியது என்ற தலைப்பில் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகொட ஞானரத்ன தேரருக்கு sri lanka பொதுஜன பெரமுன கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த கடிதம் sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசத்தின் கையொப்பத்துடன் அனுப்பப்பட்டுள்ளது. தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த போர் வீரர்களுக்காக நிற்கும் பொறுப்பை வரலாறு தனது கட்சிக்கு அளித்துள்ளது என்றும் ஒரு அரசியல் இயக்கமாகவும் பொதுமக்களால் ஆன ஒரு சமூக இயக்கமாகவும் அந்த பொறுப்பை நிறைவேற்ற அக்கட்சி உறுதி பூண்டுள்ளதாகவும் இந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு தேசிய போர் வீரர்கள் தற்போது துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்றும் இந்த ஆட்சியில் கடுமையாக அவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகொட ஞானரத்ன தேரருக்கு இந்த கடிதத்தினை பொதுஜன பெரமுன அனுப்பி வைத்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த குற்ற கும்பலைச் சேர்ந்த ஐந்து பேர் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலின் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு இப்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத ஒழிப்பு சட்டத்தின் கீழ் அவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட இந்த ஐந்து சந்தேக நபர்களும் கடந்த சனிக்கிழமை இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் தற்போது குற்றப்புலனாய்வு துறையின் காவலிலும் மேலும் ஒருவர் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் காவலிலும் உள்ளனர். மண்டினு பத்மஸ்ரீ பெரேரா என்று அழைக்கப்படும் கெசல் பத்ர பத்மே மற்றும் பாணந்துர நிலங்க எனப்படும் நிலங்க சம்பத் சில்வா மற்றும் கொமாண்டோ சலிந்து என்று அழைக்கப்படும் சாலிந்த மதுசான் பெரேரா ஆகிய குற்றவாளிகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தம்பரி லஹிரு எனப்படும் லஹிரு மதுசங்க மற்றும் என் என் பக்கோ சம்மன் என்ற பிரசன்னா மேற்கு வடக்கு பிரிவின் காவலில் உள்ளார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்ட கணமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான புதிய ஆதாரமாக ஒரு காணொளி சாட்சி ஒன்று வெளியாகியுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை காட்டும் காணொலியாக இந்த காணொலி வெளியாகியுள்ளது. வழக்கறிஞர்கள் பயன்படுத்தும் சட்ட நூலின் பக்கங்கள் வெட்டப்பட்டு ஒரு துளைக்குள் கை துப்பாக்கி கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருப்பதையும் அந்த முறையை பயன்படுத்தி துப்பாக்கி நீதிமன்ற அறைக்குள் கொண்டு செல்லப்பட்டதையும் இந்த காணொலி காட்டுகின்றது. இந்த குற்றம் தொடர்பான விசாரணைகளில் கொலைக்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட நபர் இந்த காட்சிகளை படம் பிடித்து குற்றத்தின் முக்கிய சந்தேக நபரான கெசல்பத்ர பத்மேக்கு அனுப்பி வைத்துள்ளார். எனவே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மேற்கொண்ட விசாரணைகளிலும் அவர்களுடைய தொலைபேசிகளை அவர்கள் ஆய்வு செய்ததன் அடிப்படையிலும் கெசல்பத்ர பத்மேவின் தொலைபேசியிலிருந்து இந்த காணொலியானது இப்போது மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கில் அடையாளம் காணப்படும் மனித புதைகுழிகள் மற்றும் இன அழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி இன்று நான்காவது நாளாகவும் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி குறித்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் கிளிநொச்சி பளை நகர பகுதியில் நேற்றைய தினம் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது.